தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எழுபத்தி எட்டு, படை செருக்கு. குறள் எண் எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. என்னை முன் நில்லன் மின் தெவ்வீர் பலரென்னை முன்னின்று கல் நின்றவர்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், என் தலைவனை எதிர்த்து நின்று போராடாதீர்கள். ஏற்கனவே பலர் அவனை எதிர்த்து நின்று போராடி வீரமரணம் எய்தி இப்போது கல்லுறவில் நிற்கின்றனர். வீரர்க்கும் பெரியோர்க்கும் சிலையெடுத்தல் மரபு ஆனபடியால் கல் நின்றவர் என்றார்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், போர்க்களத்தில் ஓர் படைவீரன், பகைவர்களே, என் தலைவனை எதிர்த்து போரிடாதீர்கள். அப்படி போரிட்ட பல பேர் இன்று மண்ணில் மடிந்து உயிரற்ற கல் சிலையாய் உள்ளார்கள் என பெருமை கூறினான். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.